காலை வேளையில் உங்களை லைவ்ல பார்க்குறது பெரிய சந்தோஷம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Glory to God. Thank you Jesus. Praise the Lord. Thank you Jesus. Hallelujah. Thank you Jesus. Praise God. Praise God. Hallelujah. Thank you Jesus. Hi, praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது ஆண்டவர் எனக்கு இந்த வாரம் முழுவதும் என் கூட பேசி கொண்டிருக்கிற ஒரு விஷயம், கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் ஒரு விஷயத்தை அப்படி சொன்னார். நான் அதை கவனித்தேன். இன்றைக்கி காலையில் நான் ஆண்டவர் சமூகத்தில் திரும்ப காத்திருக்கும் போது கர்த்தர் மறுபடியும் அதே விஷயத்தை என் கூட பேசினதுனால நான் உங்ககிட்ட அதை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். திடீர்னு இந்த லைவ் வந்தேன். நான் இதை யோசிக்கலை, சிந்திக்கலை. திடீர்னு தோணுச்சு எப்படியாவது இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் நான் இந்த லைவில் வந்தேன். வந்திருக்கிறவங்க உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் இதை கொஞ்சம் கவனிங்க. வாழ்க்கையில் ரொம்ப பிரயோஜனமுள்ள ஒரு சில காரியம். மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்தில் தான் அந்த வசனத்தை நம்ம பார்க்க முடியும். மார்க் அஞ்சாம் அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்த்தோம்னா அங்கே வந்து எவீரு அப்படிங்கிற ஒரு மனுஷனை குறித்து நம்ம படிக்கலாம். அந்த எவீரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு ஜெபாலய தலைவன், ஜெபாலயத்தினுடைய தலைவன். அந்த ஜெபாலய தலைவன் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவருடைய மகள் வியாதியாக இருக்கிறாங்க. அந்த மகளை அவங்க வந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது வழி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த டைமில் இயேசு அந்த வழியாக வர்றார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு ஜெபாலய தலைவன் ஓடி போய் இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தில் அவன் போய் விழுந்து, இயேசுவே, என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், நீங்கள் அவள் மேலே வந்து உங்கள் கைகளை வச்சா அவள் சுகமாவா அப்படின்னு சொல்கிறார். அந்த எவிரு வருந்தி கூப்பிட்ட உடனே இயேசு சொல்கிறார், சரி நம்ம போகலாம், நான் வர்றேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கொஞ்சம் தூரம் போகும்போது வேற ஒரு பிரச்சனையோட, ஒரு பெரிய பிரச்சனையோட ஒரு சகோதரி இயேசுவை அணுகிறாங்க. அவங்க ஒரு வல்லமையை அனுப்பி அவங்க விடுவிக்கப்படுறாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் வாசி பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் இப்படி சொல்லி கொண்டு இருக்கும்போதே முப்பத்தி ஐந்தாவது வசனம், அவர் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் அப்படின்னா, ஒரு வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு, இனி நீங்கள் வருத்தப்படுத்தாதீங்க, அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த வார்த்தை ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பயப்படாத, விசுவாசத்தோடு இரு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சுது, இனி ஒரு ஸ்டெப்பு. இன்னைக்கு காலையில் நம்ம இருக்கிறோம், பகல் ஆரம்பிச்சிருச்சு, இந்த நாள் தொடங்கிருச்சு. இன்றைக்கி நிறைய பிரச்சனையோட நிறைய தேவையோட நீங்கள் இருக்கிறீங்க. சிலர் வந்து நேற்றைக்கு ரொம்ப கொண்டாட்டமான நாள், ரொம்ப சந்தோஷமான நாள், அந்த நாள் முடிஞ்சிருச்சு, அந்த சந்தோஷம் முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் கடன் வாங்கி சந்தோஷப்பட்டிருக்கிறீங்க, நிறைய பேர் துக்கத்தோட இந்த நாள், அதாவது நிறைய பேர் நேற்றைக்கு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, இன்றைக்கி வந்து ரொம்ப துக்கமாக ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் நான் சொல்கிறேன், இங்கே வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது முடிஞ்சிச்சு, இனி ஜெயிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் பயப்பட தேவையில்லை. இங்கே ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது பாருங்களேன். எவீரு வந்து ஒரு எதிர்பார்ப்போட ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர்றார். எதிர்பார்ப்போட எப்படியாவது இவர் வருவார், ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு. ஆனால் வீட்டிலிருந்து இன்னொரு செய்தி வருது, இல்லை இனி சான்ஸ் இல்லை, அந்த குழந்தை மரிச்சு போச்சு. ஆனால் இயேசு சொல்கிறார், நீ பயப்படாத, விசுவாசத்தோட இரு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஆண்டவர் ஒரு கிரியை இன்றைக்கு செய்வார். நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் எந்த விஷயத்தில் பயந்து கொண்டிருக்கிறீங்க, கர்த்தர் ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்குறார். இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஜீவனோட ஆமென் புறப்படுவீங்க. நீங்கள் தோற்று போன இடத்துல இருந்து, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்ச இடத்துல இருந்து கர்த்தர் உங்கள் கையை பிடிச்சி தூக்கி நடத்த போகிறார். அவன் உங்களை நீங்கள் ஃபெயிலியர் ஆயிடுச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல கர்த்தர் சொல்கிறார், இல்லை இனியும் டைம் இருக்குது, இனியும் ஒரு வாய்ப்பு இருக்குது, இனியும் ஒரு சான்ஸ் இருக்குது, நான் வர்றேன், நான் உன்னோட வர்றேன் அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவர் வந்து எப்பயுமே அவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிட்டாருன்னா, ஒரு விஷயத்தை நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, ஒரு வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வார்த்தை ஒரு நாளும் மாறி போகாது. அவர் யவீருகிட்ட சொன்னார், நீ என் பாதத்தில் வந்ததுனால, என் சமூகத்தில் வந்ததுனால நான் உன் கூட வர்றேன் அப்படின்னு அவர் சொல்லி இருந்தாருன்னா கண்டிப்பாக நிச்சயமும் அவர் வருவார். அவர் வராமல் போக மாட்டார். வழியில் என்ன வேணால் சம்பவிக்கலாம், வழியில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் சம்பவிக்கலாம். நீ யோசிச்சு பாருங்கள், அதே இடத்துல பன்னெண்டு வருஷமாக எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல், எந்த விதத்துலையும் ஒரு வியாதியில் ஒரு சுகம் கிடைக்காம வேதனைப்படுகிற ஒரு சகோதரி ஓடி வந்து அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டுட்டு, இவரை தொட்டா, இவர்கிட்ட போய் இவருடைய வஸ்திரத்தை தொட்டால் ஆகிலும் எனக்கு ஒரு விடுதலை உண்டாகுன்ற விசுவாசத்தோடு வந்தப்போ அந்த மகள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டா. அவங்கள பார்த்து இயேசு சொல்கிறாரு, மகளே பயப்படாத, உன் விசுவாசம் பெருசு, நீ விசுவாசத்தோட நீ சமாதானத்தோட போ, வேதனை நீங்கி சமாதானத்தோட போ அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்துல அந்த அற்புதத்தை யவீரு பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வளோ பெரிய அற்புதத்தை இயேசுவால் செய்ய முடியுமா? இவ்வளோ பெரிய விஷயத்தை இயேசுவால் காணிக்க முடியுமா? அப்படின்னா என் வாழ்க்கையில் எங்கள் வீட்லேயும் ஒரு அற்புதத்தை இவரால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் யவீருக்குள்ளே வந்துருச்சு. ஆனால் விசுவாசத்தை பரப்புறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இல்லை, இனி சான்ஸ் இல்லை, இனி அவரை வருத்தப்படுத்தாத, அவரை விட்டு அவர் போகிற வழியில் போட்டோம் அப்படின்னு சொல்லி. பல நேரங்களில் வந்து ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு அவர் முயற்சி எடுத்து அவர் நம்மக்கிட்ட வரணும்னு விரும்பும்போது நம்ம அவருக்கு இடம் கொடுக்காத வண்ணம் அநேகர் வந்து நம்மளை தடை பண்ணலாம், அநேக சூழ்நிலைகள் தடை பண்ணலாம். இன்றைக்கி நான் இந்த காலை வேளையில் என் அன்பு சகோதரனே சகோதரி, நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன். ஆமென். நீங்கள் வெயிட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் ஏன் ஆண்டவரை இந்த அற்புதம் தாமதமாகுது, என் அவிசுவாசத்தை எடுத்து போடுங்கன்னு சொல்ல மாட்டேங்க. ஆண்டவர் சொல்லுவார், நீ விசுவாசத்தோட இருன்னு சொன்னாருன்னா அடுத்து வேற வாய்ப்பே இல்லை. அதில் கண்டிப்பாக அவர் நிச்சயமாக உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்தாமல் அவர் போகவே மாட்டார். இந்த காலை வேளையில் நீங்கள் எந்த விஷயம் தோற்று போச்சு, இனி ஜெயிக்காது, ஒரு கேஸாக இருக்கலாம், அல்லது வீட்டில் பல பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகள் விஷயமா இருக்கலாம், எது நீங்கள் இது தோற்று போச்சு, இனி சான்ஸ் இல்லை, இனி எழும்ப முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, இனி ஒரு சான்ஸ் இருக்குது, நான் வர்றேன், நான் உன்னோடு வர்றேன், நான் நீ பயப்படாத, நீ திகையாத, நீ கலங்காத, நான் உனக்கு உன் கூட இருக்கிறேன், நீ வெட்கப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி தீர்மானித்து இறங்கினார்னா அது காலதாமதமானாலும் ஆண்டவருக்குன்னு ஒரு டைம் வச்சிருக்கிறார், சரியான நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிசயமான காரியத்தை செய்வார். சின்னவன் ஆயிரமும் சிறியவனை பலத்த ஜாதியாக்குவார். அதை ஏற்ற வேளையில தீவிரமாய் நடப்பிப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில தீவிரமான நன்மைகளை கர்த்தர் செய்வார். இந்த காலை வேளையில நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு விரும்புகிறேன்.
யவீரு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கேட்டப்போ அவர் வாரேன்னு சொல்லியிருந்தாருன்னா, உங்கள் வாழ்க்கையில தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் மிகவும் சமீபமாய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் என்ன சூழ்நிலையில் எங்கே உட்கார்ந்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு சமீபமாய் இயேசு இருக்கிறார். உங்கள் அருகாமையில் அவர் இருக்கிறார். அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா, நான் இன்னும் வெயிட் பண்ணுறேன், இன்னும் நான் காத்திருக்கிறேன், இன்னும் நான் உம்மை நம்புகிறேன், இன்னும் நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நீர் வர நான் காத்திருக்கிறேன், ஒரு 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 சான்ஸ் எனக்கு கொடுங்கப்பா, நான் திரும்பவும் எழுந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவன் அதே லாசருனுடைய விஷயத்தில் வரும்போது லாசரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். மரியாள் வந்து கேட்கும்போது அவர் சொல்கிறார், நீ பயப்படாத, விசுவாசத்தோடு இரு. அவன் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எத்தனை பேர் இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில் தேவ மகிமையை காணும்படி? தேவனுடைய மகிமை அப்படிங்கிறது என்னன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏதேன் தோட்டத்தில் தேவனுடைய மகிமை தான் இருந்தது. அந்த மகிமை, மகி ஏதேன் அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சின்னு அர்த்தம். அவன் மகிழ்ச்சி, தேவனுடைய மகிமை எப்போ வெளிப்படும்னா நம்ம அவர் மேலே உள்ள விசுவாசத்தோடு இருக்கும்போது தான். யவீரு விசுவாசத்தோடு இருந்தால் அவனுடைய வீட்டில் இருந்த அழுகை மாறி போனது, சந்தடி பண்ணுகிறவர்கள் ஓடி போனார்கள், துக்கம் மறைந்து போனது. அவனுடைய எதிர்காலத்தினுடைய திட்டம், நோக்கம் எல்லாமே அவனுடைய மகள் தான். அவனுக்கு அடுத்த ஒரு கட்டம் இருக்கிறதுன்னா அவனுடைய பிள்ளை தான். அந்த பிள்ளையை குறித்த பெரிய ஏக்கமும் தாகமும் அவனுக்கு இருந்தது. ஆனால் அந்த பிள்ளை மரிச்சு போச்சு. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசத்தோட இரு, நான் உன் கூட வர்றேன், நான் உனக்கு அந்த மகிழ்ச்சியை திரும்ப தருவேன்னு சொன்னார். அவர் அதே மாதிரி செய்தார். உங்கள் வாழ்க்கையிலேயும் ஒரு மகிழ்ச்சியை இந்த காலை வேளையில் கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த நாளில் நீங்கள் புறப்பட்டு போகிற காரியம் என்னவா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து போங்க. அப்பா நீங்கள் என் கூட வாங்க. வழியில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் நீங்கள் என் கூட வந்தால் போதும். ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன் வலது கரத்தை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன் என்றேன் என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தி ஒன்றில் நம்ம வாசிக்கிறோம்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீங்க, அவர் உங்கள் வலது கையை பிடிச்சிருக்கிறார். அவர் இன்னைக்கு உங்களை நடத்துவார், உங்கள் தோல்விகளை ஜெயமாய் மாற பண்ணுவார். தேவன் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் செய்ய அவர் சித்தமாக இருக்கிறார். நீங்கள் வர்றீங்க, வந்துட்டு அப்படி போயிடுறீங்க. முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிட போகிறார். ஆண்டவர் நிச்சயமான அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்வார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் ஆண்டவரை கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்கு தத்தங்களை நிச்சயமாய் நீர் நிறைவேற்றுவீர். உடைய பிள்ளைகள் பயத்தோடு எந்த காரியம் தோல்வி அடையும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தின் மேல் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை அனுப்ப போகிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை, நன்மையை அனுப்ப போகிறதற்காய் ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். God bless you. நாளைக்கு நான் உங்களை வேற ஒரு லைவில் சந்திக்கிறேன். ஆமென். இது தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த லைவ் வர நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி தான் இது ஆண்டவர் என்னை உற்சாகப்படுத்தினதுனால நான் ரொம்ப வெயிட் பண்ணாமல் அதுக்காக ஆயத்தமெல்லாம் ஆகலை. ஆண்டவர் சொன்ன உடனே நான் லைவ் ஆன் பண்ணி நான் பேச ஆரம்பித்தேன். நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை நான் விசாலமாய் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுடைய ஜெபக்குறிப்புகளை, உங்களுடைய எல்லா நான் என்னென்ன நான் என்ன விஷயத்தில் நீங்கள் ஜெயம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஜெபக்குறிப்பை நீங்கள் எங்களுக்கு எழுதி அனுப்பலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் நாளைக்கு உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து எங்களோட ஜாயின் பண்ணுங்கள், கனெக்ஷனில் இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. God bless you.